இந்த பூமியானது அழிவுக்கு நேரா போயிட்டு இருக்கு. இந்த அழிவிலிருந்து நம்ம காப்பாற்றப்படணும்னா நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தேவன் எப்படி பேழைக்குள் வைத்து பாதுகாத்தாரோ அதே போல தேவனுக்கு பயந்து நீதிமானாய் உத்தமமாய் வாழ்கிற தேவ ஜனங்களை கூட சபையிலே வைத்து பாதுகாப்பார். மற்ற ஜனங்களை எல்லாம் பாவத்திலையும் துர்மார்க்கத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை எல்லாம் தேவன் நரகத்திலே தள்ளி அழிப்பாருன்னு வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. நரகம்னா என்னது? அக்கினி கடல். ஒரு கடல் தண்ணிலாம் நிறைஞ்சிருக்குது. அந்த தண்ணிக்கு பதிலா கடல் முழுவதும் அக்கினியா இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு அது அக்கினி கடல். அக்கினி கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள் பாவம் செய்கிற ஆத்துமாக்கள்.
நோவா தாத்தா பேழைய பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்துக் கொண்டனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்துக் கொண்டனராம். நோவா தாத்தா பேழைய பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம். ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது, உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது, உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே, கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே, கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. நோவா தாத்தா பேழைய பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்துக் கொண்டனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்துக் கொண்டனராம். நோவா தாத்தா பேழைய பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம்.